ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் இணையதள வலைப்பக்கத்திற்கு வருகை என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். நாம் இன்று ஆண்டின் பொதுக்காலம் 4ஆம் ஞாயிறுக்குரிய வாசகங்களை வாசித்து அதில் சிந்தனை தெளிவு பெறுவோமாக. இன்றைய முதல் வாசகம் பழைய ஏற்பாடு எரேமியா இறைவாக்கு நூல் 1ஆம் அதிகாரம் 4, 5 மற்றும் 17 முதல் 19 முடிய உள்ள வசனங்கள். இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 12ஆம் அதிகாரம் 31 முதல் 13ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் முடிய. இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 21 முதல் 30 முடிய உள்ள வசனங்கள். முதலில் நற்செய்தியை முதலில் நாம் வாசிக்க கேட்கலாம். லூக்கா எழுதிய நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 21 தொடக்கம். அக்காலத்தில் இயேசு நாசரேத்தில் தொழுகை கூடத்தில் எசாயா எழுதிய ஏட்டுச் சுருளை வாசித்து முடித்த பின்பு மக்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். அவர் வாயிலிருந்து வந்த அருள்மொழிகளை கேட்டு வியப்புற்று, இவர் யோசேப்பின் மகனல்லவா என கூறி எல்லாரும் அவரை பாராட்டினர். அவர் அவர்களிடம், நீங்கள் என்னிடம் மருத்துவரே, உம்மையே நீர் குணமாக்கிக் கொள்ளும் என்னும் பழமொழியை சொல்லி கப்பர்நாகூமில் நீர் செய்ததாக நாங்கள் கேள்விப்பட்டவற்றையெல்லாம் உம் சொந்த ஊராகிய இவ்விடத்திலும் செய்யும் என கண்டிப்பாய் கூறுவீர்கள். ஆனால் நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. உண்மையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், எலியாவின் காலத்தில் 3.5 ஆண்டுகளாக வானம் பொய்த்தது, நாடெங்கும் பெரும் பஞ்சம் உண்டானது. அக்காலத்தில் இஸ்ரேலரிடையே கைம்பெண்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவரிடமும் எலியா அனுப்பப்படவில்லை. சீதோனைச் சேர்ந்த சாரிபாத்தில் வாழ்ந்த ஒரு கைம்பெண்ணிடமே அனுப்பப்பட்டார். மேலும் இறைவாக்கினர் எலிசாவின் காலத்தில் இஸ்ரேலரிடையே தொழுநோயாளர்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவருக்கும் நோய் நீங்கவில்லை. சிரியாவைச் சேர்ந்த நாமானுக்கே நோய் நீங்கியது என்றார். தொழுகை கூடத்தில் இருந்த யாவரும் இவற்றை கேட்டபோது சீற்றம் கொண்டனர். அவர்கள் எழுந்து அவரை ஊருக்கு வெளியே துரத்தி அவ்வூரில் அமைந்திருந்த மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட இழுத்துச் சென்றனர். அவர் அவர்கள் நடுவே நடந்து சென்று அங்கிருந்து போய்விட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்வில் மிக முக்கியமான ஒரு தருணத்தை, ஒரு நிகழ்வை நாம் இன்றைக்கு வாசிக்க கேட்கிறோம். இயேசுவினுடைய பணி வாழ்வில் ஏற்பட்ட தோல்வி, இயேசுவுக்கு ஏற்பட்ட எதிர்ப்பு, இயேசு அதை கையாண்ட விதம், அதில் இயேசு தப்பித்த அந்த ஒரு செய்தி நமக்கு இன்று சொல்லப்படுகிறது. நாம் நிறைய நற்செய்தி கூட்டங்களை நடத்துகிறோம், நிறைய விழாக்களை நாம் நடத்துகிறோம், நிறைய மாநாடுகள், நிறைய பெரும் பெரும் விழாக்கள் எல்லாம் ஏற்பாடு செய்கிறோம். என்றைக்காவது அதில் தோல்வி ஏற்படுகிறது, தளர்ச்சி ஏற்படுகிறது, விமர்சனம் ஏற்படுகிறது என்று அதை நாம் உற்று பார்க்கிறோமா? இல்லை. பதிவுகள் எல்லாம் பிரம்மாண்டமாய் நடந்தன, சாதனை, வெற்றி என்றுதான் இன்றைக்கு குறிக்கப்படுகின்றன. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை அப்பட்டமாக, அங்கு நடந்த ஒரு தோல்வியை, அங்கு நடந்த ஒரு எதிர்ப்பை, அங்கு நடந்த ஒரு முரணை நற்செய்தியாளர் அப்படியே நமக்கு பதிவு செய்து தருகிறார். இது நம்முடைய சிந்தனைக்குரியதாக இருக்கிறது. யதார்த்தத்தை யதார்த்தமாக நாம் ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளுதல் வேண்டும். அது மிகவும் முக்கியம். அதைத்தான் இந்த பகுதி நமக்கு அழகாக சொல்லித் தருகிறது. நாம் வாசிக்க கேட்ட இன்றைய நற்செய்தி கடந்த வார நற்செய்தியினுடைய நீட்சி. கடந்த வாரம் லூக்கா 4:14 முதல் 21 முடிய நாம் வாசித்தோம். இயேசு தம்முடைய வளர்ந்த ஊராகிய நாசரேத்திற்கு வந்து தொழுகை கூடத்திலே ஓய்வு நாளில் எசாயா எழுதிய இறைவாக்கு ஏட்டுச் சுருளை வாசித்தார். எசாயா 61ஆம் அதிகாரத்தில் இருந்து அவர் மெசியாவின் காலத்தில் என்ன நடக்கும், யூபிலி பிரகடனப்படுத்தப்படுகிற பொழுது என்ன நடக்கும், ஆண்டவரின் அருள் தரும் ஆண்டு அறிவிக்கப்படுகிற பொழுது என்ன நடக்கும் என்கிற பகுதியை வாசித்து, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்று அவர் முடித்திருந்தார். ஆம், நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றால் என்ன பொருள்? என்னில் இது நிறைவேறிற்று, நான் தான் அதை நிறைவேற்ற வந்திருக்கிற கலைஞன், தலைவன், நான் தான் மெஸ்ஸியா, நான் தான் கடவுள் இதை நிறைவேற்ற போகிற ஒரு ஊழியன், நான் தான் இறைவாக்கினருக்கெல்லாம் இறைவாக்கினன், நீங்கள் ஆவலாய் எதிர்பார்த்து கொண்டிருந்த மீட்பர் நான் தான் என்று அதற்கு பொருள். என்னில் இது நிறைவேறுகிறது என்று இயேசு அவ்வாறு மக்களுக்கு சொல்லுகிறார். அவ்வாறு சொல்லுகிற பொழுது அவர்களுக்கு ஒரே வியப்பு, மலைப்பு, திகைப்பு, ஆச்சரியப்படுகிறார்கள். அதைத்தான் அடுத்த வசனத்திலே பார்க்கிறோம். அவர் வாயிலிருந்து வந்த அருள்மொழிகளை கேட்டு வியப்புற்றார்கள். அவர்கள் வியந்தார்கள். எடுத்த எடுப்பிலே முதலில் வரக்கூடிய ஒரு பதில் மொழி, ஒரு பதில் விமர்சனம் அதுதான். அவர்கள் வியந்தார்கள். ஆ, இவரா என்று அவர்கள் வியக்கிறார்கள். அடுத்து நாம் பார்க்கிறோம், இவர் யோசேப்பின் மகன் அல்லவா? இவருக்கா இவ்வளவு ஞானம், இவருக்கா இவ்வளவு ஆற்றல், இவரா இறைமகன், இவரா மெஸ்ஸியா, இவரா மீட்பர் என்று அவர்கள் முதலில் பாராட்டத்தான் செய்கிறார்கள். அங்கே நாம் பார்க்கிறோம். ஆகவே ஊர் மக்கள் வியப்புறுகிறார்கள். இரண்டாவது அவர்கள் பாராட்டுகிறார்கள். இப்போது அவர்களிடத்திலே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அது இயேசுனுடைய பதில் மொழியில் அழகாக நமக்கு வெளிவருகிறது. இயேசு என்ன சொல்கிறார்? கப்பர்நகூமில் நீர் செய்ததாக நாங்கள் கேள்விப்பட்டவற்றை எல்லாம் உம்முடைய சொந்த ஊராகிய இவ்விடத்திலும் செய்யும் என கண்டிப்பாய் நீங்கள் கூறுவீர்கள். கப்பர்நகூமில் இயேசு என்ன செய்தார்? இறை வார்த்தையை பறைசாற்றினார். அவருடைய வார்த்தையில் ஆற்றல் வெளிப்பட்டது. பேய்களை அதட்டினார், விரட்டினார். அவை நீங்கி மக்கள் நலமடைந்தார்கள்.
நோய்களை அவர் குணப்படுத்தினார். எல்லா வகையான நோய்களும் குணமடைந்தன. இவ்வாறு நாம் அடுக்கடுக்காய் பார்த்து கொண்டிருக்கிறோம். இயேசு பல புதுமைகளை, அற்புதங்களை அங்கே செய்தார். மக்களுடைய இயலாமையை போக்கி மக்களுக்கு ஆற்றல் படுத்தினார். ஆகவே அவர்கள் கப்பர்நகூமில் நீர் செய்ததை இப்பொழுது இங்கே நீர் செய்யும் என்று சொல்லி அவரிடத்திலே அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். இது நல்லதுதானே? சொந்த ஊருக்கு வருகிறார், ஆற்றலோடு வருகிறார், வலிமையோடு வருகிறார். சரி, அங்கே செய்ததை இங்கேயும் அவர் செய்துவிட்டு போகலாம் தானே? இங்கேயும் நோயாளர்கள் இருக்கிறார்கள், இங்கேயும் வலிமை குன்றியவர்கள் இருக்கிறார்கள், இங்கேயும் பேயினுடைய தொல்லையினால் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இயேசு நலமருள வேண்டியதுதானே என்று நாம் நினைத்து விடலாம். அன்புமிக்கவர்களே, இந்த இடத்தில்தான் கோடியற்புதர் புனித அந்தோணியார் அருமையான கருத்தினை சொல்லுகிறார். நான் பல நேரங்களில் இதை பதிவு செய்திருக்கிறேன். மீண்டும் இடத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இயேசு பழைய ஏற்பாட்டில் வல்ல செயல்கள் செய்ததற்கும் புதிய ஏற்பாட்டில் வல்ல செயல்கள் செய்வதற்கும் ஒரு வேறுபாட்டை அந்தோணியார் காண்கிறார். அவர் சொல்லுகிறார், பழைய ஏற்பாட்டிலே பெரும்பாலும் கடவுள் ஒரு வல்ல செயலை செய்வார். அதை தொடர்ந்து மாபெரும் கடவுளுடைய ஆற்றல் வெளிப்படுவதை பார்த்து மக்கள் கடவுளிடத்திலே நம்பிக்கை கொண்டு சரணடைந்து ஒப்பு கொடுத்து அவர்கள் அங்கே அவரிடத்திலே சரணாகதி அடைவார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டிலோ ஆண்டவர் இவ்வாறு தாமாக புதுமைகளை சில நேரங்களில் தான் செய்வார். பெரும்பாலும் நம்மிடத்திலே நம்பிக்கையை எதிர்பார்க்கிறார். நம்மிடத்திலே நம்பிக்கை மிகுதியாக, நம்பிக்கை இரட்டிப்பாக, நம்பிக்கை வர்த்திக்க பண்ண ஆண்டவர் விரும்புகிறார். அவ்வாறு நம்முடைய நம்பிக்கை 2 மடங்கு பெருகுகிற பொழுதுதான் கடவுள் அங்கே புதுமையை செய்கிறார். இறைமகன் இயேசு அங்கே புதுமையை செய்கிறார். ஆகவே இது அவர் ஒரு சூத்திரமாகவே அவர் வைத்திருக்கிறார். முதலில் நம்மிடத்திலே நம்பிக்கை பெருக வேண்டும். அப்பொழுதுதான் அங்கே நலம் கிடைக்கும், அங்கே சுகம் கிடைக்கும், அற்புதம் நிகழும். இங்கே நாம் பார்க்கிறோம், அவர்கள் இயேசுவை பாராட்டுகிறார்கள். ஆனால் அவர்களிடத்திலே அந்த நம்பிக்கை மிளிரவில்லை, ஒளிரவில்லை, அது தொடங்கவில்லை. அவர்கள் ஒரு ஸ்பெக்டேட்டர்ஸ், ஒரு பார்வையாளராக கையை கட்டி உட்கார்ந்துகிட்டு சரி அற்புதத்தை செய்யட்டு, புதுமையை செய்யட்டு என்று அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு என்ன மந்திரவாதியா அவர்களுக்கு முன்னால் கண்கட்டி வித்தை காட்டுவதற்கு? இல்ல, அவர் இறையாட்சி நிறுவ வந்திருக்கிறவர். அவர் இறையாட்சியை பறைசாற்ற வந்திருக்கிறவர். அவர் செய்கிற ஒவ்வொரு புதுமைக்கு பின்னாலும் ஒரு பெரிய விழுமிய மதிப்பீடு இருக்கிறது. அதனை விதைக்க வந்திருக்கிறார். பழையதை களைந்து புதிய வாழ்வை நமக்குள் அவர் தர வந்திருக்கிறார். ஆகவே நம்முடைய ஒத்துழைப்பு, நம்முடைய கோஆபரேஷன் அதில் மிகவும் முக்கியமானது. அது இருந்தால்தான் அந்த புதுமை நடக்கும். இங்கே என்ன, அத்தகைய அந்த ஒரு மக்களிடத்திலே இருக்க வேண்டிய அந்த நம்பிக்கை, 2 மடங்கான நம்பிக்கை, அது இல்லவே இல்லை. அது இல்லாமல் அவர்கள் அங்கே புதுமையை எதிர்பார்க்கிறார்கள். ஆகவேதான் இயேசு அவர்களுக்கு தெளிவான பதிலை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? மருத்துவரே, உமையே குணமாக்கிக் கொள்ளும் என்கிற பழமொழியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். மிகவும் கடினமான ஒரு பழமொழிதான். வைத்தியனுக்கு வைத்தியம் தேவை, வாத்தியார் பிள்ளை மக்கு, வாத்தியார் பிள்ளைக்கும் பாடம் சொல்லி கொடுக்கணும். ஆகவே உனக்கே முதல்ல வைத்தியம் தேவை, நீ சரிப்படுத்திக்க. நீனே ஒரு ஏழை, உங்க அப்பா ஒரு தச்சன், உன் தாய் வந்து ஒரு படிக்காத பட்டிக்காடு, நீ என்னடா பெருசா கிழிச்சிட்ட என்று சொல்லி ஒரு முன்சார்பு எண்ணத்தோடு இயேசுவை அவர்கள் தாக்குவதாக, விமர்சிப்பதாக, அந்த கண்ணோட்டத்தில் இயேசுவை அவர்கள் பார்ப்பதாக இங்கே புலப்படுகிறது. ஆகவே நீ ஒண்ணு முதல்ல சரிப்படுத்திக்க, அதுக்கு பிறகு ஊருக்கெல்லாம் போய் நீ புதுமை செய்யலாம் என்பது போல இருக்கிறது. இயேசுவினுடைய வாழ்வை மனித கண்களோடு அவர்கள் பார்க்கிறார்கள். பவுலடியார் ஒரு இடத்தில் அழகாக சொல்வார், நாங்களும் இயேசுவை மனித கண்களோடு பார்த்தவர்கள் தான், இனி நாங்கள் அவ்வாறு பார்க்க மாட்டோம். இனி நாங்கள் அவரை விண்ணக கண்ணோடு, அக கண்ணோடு, நாங்கள் விழிப்புணர்வு பெற்ற புதிய கண்ணோட்டத்தோடு அவரை பார்ப்போம். அவ்வாறு நாங்கள் மதிப்பிடுவதில்லை என்று அவர் சொல்வார். அந்த எண்ணம் அவர்களிடத்திலே உருவாகவில்லை. இங்கே அவர்கள் தோற்று போவதற்கு, அவர்கள் நம்பிக்கையில் தளர்ந்து போவதற்கு அதான் மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது, அவரை குறித்த முன் சார்பு எண்ணங்கள். மேலும் இயேசு அழகாக சொல்கிறார், இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. மிக கடினமான ஒரு வார்த்தையை அவர் இங்கே சொல்லுகிறார். இன்றைக்கு நமக்கு முதல் வாசகமாக எரேமியா இறைவாக்கு நூல் தரப்பட்டிருக்கிறது. முதல் அதிகாரம், அதுல எரேமியாவுடைய அழைப்பு. அந்த அழைப்பை விட மிக முக்கியமாக அந்த அழைப்பில் அவருக்கு சொல்லப்படுகிற இறைவாக்கு என்ன சொல்லப்படுகிறது? உனக்கு எதிராக அரசர்கள், தலைவர்கள், குருக்கள், நாட்டு மக்கள் இருப்பார்கள். அவர்கள் உனக்கு மதில் சுவராக இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் உனக்கு எதிராக போரிடுவார்கள். எனினும் உன்மேல் அவர்களால் வெற்றி கொள்ள இயலாது. உன்னை விடுவிக்க நான் உன்னோடு இருக்கிறேன் என்று இங்கே மிக அழகான ஒரு வார்த்தை நமக்கு சொல்லப்படுகிறது. இந்த வார்த்தை ரொம்ப அருமையான ஒரு வார்த்தை. பழைய ஏற்பாட்டிலே நெகேமியா மிக அழகாக 19:26 சொல்லுகிறார், உம்மை நோக்கி திரும்பும்படி அவர்களை எச்சரித்த உமது இறைவாக்கினர்களை கொன்றனர், இவ்வாறு பெரும் நிந்தனைகளை செய்தார்கள். எரேமியாவுக்கு என்ன கொடுமை நிகழ்ந்தது என்பதனை நாம் மனதில் ஆழமாக கொண்டிருக்கிறோம். எரேமியாவுடைய கடைசி நாட்கள் அவருக்கு செய்யப்பட்ட கொடுமைகள். ஏனென்றால் இயேசு ஒரு பழைய ஏற்பாட்டில் எரேமியா அப்படிங்கிற நிழலாக இருக்கிறார். அங்கு நடக்கிறதா இயேசுவுக்கு பின்னால் நடக்கப் போகிறது. ஆகவே அந்த இறைவாக்கினர்களை அவர்கள் கொன்றார்கள், எத்தனையோ பேரை கொன்றார்கள். அதுவும் ஆகாப் ஈசேபேலுடைய காலத்துல அத்தனை இறைவாக்கினர்களையும் அவர்கள் போட்டு தள்ளினார்கள். தப்பித்தவன் எலியா மாத்திரம்தான், வேற யாருமே கிடையாது. அவ்வளவு பேரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறு இறைவாக்கினர்களை மக்கள் புறந்தள்ளுகிறார்கள், கொல்லுகிறார்கள். இயேசு அந்த வார்த்தைகளைத்தான் அழகாக ஒரு வார்த்தைகள் இங்கே சொல்லிவிட்டு போய்விடுகிறார்.
நீங்கள் வந்து இறைவாக்கினர்களை நீங்கள் புறந்தள்ளுகிறீர்கள் என்று. இயேசுடைய வார்த்தைகளில் நாம் இதை பார்க்க வேண்டும் என்றால் மத்தேயு 23:37, எருசலேமே எருசலேமே, இறைவாக்கினர்களை கொல்லும் நகரே, உன்னிடம் அனுப்பப்பட்டோரை கல்லால் எறிகிறாயே, கோழி தன் குஞ்சுகளை தன் இறக்கைக்குள் கூட்டிச் சேர்ப்பது போல நானும் உன் மக்களை அரவணைத்துக் கொள்ள எத்தனையோ முறை விரும்பினேன் என்று இயேசு எருசலேமை நோக்கி கண்ணீர் விடுவார். எருசலேம், இஸ்ரேல் மக்கள் தன் சொந்த இறைவாக்கினர்களையே அவர்கள் புறந்தள்ளியவர்கள், கொன்றவர்கள், அவர்களுக்கு எதிராக போரிட்டவர்கள். ஆகவே அந்த ஒரு நிலைப்பாட்டை இயேசு இங்கே கோடிட்டு காட்டுகிறார். நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை, சொந்த நாட்டிலும் அவர்கள் அங்கே ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. அவர்களுக்கு ஆறுதலாக, அவர்களுக்கு விடுதலையாக, அவர்களுக்கு பிடித்தமான விதத்திலே செய்தியை சொன்னால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் இறை செய்தியை கலப்படமில்லாமல் அவர்கள் மனம் திரும்பும்படியாக, அவர்கள் வந்து புதிய வழிகளை தேர்ந்து கொள்ளும்படியாக, தங்கள் பிடிவாதம் கல் நெஞ்சத்திலிருந்து அவர்கள் விடுதலை பெறும்படியாக செய்திகள் சொல்லுகிற பொழுது அவர்கள் அதை விரும்புவதில்லை என்பது இங்கே மிக தெளிவாக தெரிகிறது. நாம் இன்றைக்கு செய்தி இறைவாக்குகளை எடுத்து சொல்லுகிற பொழுது அல்லது மறையுரைகள் ஆற்றுகிற பொழுது மக்களை திருப்திப்படுத்துவதற்காக சொல்லுகிறோமா, இல்லை என்றால் ஆண்டவருடைய செய்தியை கலப்படம் இல்லாமல் சொல்லுகிறோமா? மக்கள் விரும்புவதை மறையுரை ஆற்றுவது ஒன்று, அதற்கு பாராட்டு கிடைக்கும், பணம் கிடைக்கும், பரிசுகள் கிடைக்கும், அதற்கு நமக்கு வந்து பதவிகளும் கூட கிடைக்கலாம். ஆனால் மக்களுக்கு என்ன வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரோ அதை சொல்லுகிற துணிவு வேண்டும். அதை சொல்லுகிற துணிவு இல்லை என்றால் அங்கே புது வாழ்வு இருக்காது. அங்கு சடங்குகள், சம்பிரதாயங்கள், வழிமுறைகள் இவைகள் தான் இருந்து கொண்டே இருக்கும். அத்தகைய ஒரு துணிச்சல் மிகு ஒரு போராளியாக, ஒரு போராளி சிந்தனை உடையவராக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் இங்கே பார்க்கிறோம். இவ்வாறு அவர்கள் புரிந்து கொள்வதற்கு, தன்னுடைய மிஷன், தன்னுடைய பணியை அவர்கள் புரிந்து கொள்வதற்கு அவர் வந்து இரண்டு எடுத்துக்காட்டுகளை சொல்லுகிறார். இந்த எடுத்துக்காட்டுகள் கிணற்று தவளை போல குறுகிய கண்ணோட்டத்தில் வாழுகிற அவர்களுடைய எண்ணத்தை பரவலாக்க உதவுகிறது. அல்லது கடிவாளம் கட்டப்பட்ட குதிரை இப்படியே தான் பார்க்கும், அதை கலத்தி விட்டுட்டு நீ சுத்தி பாரு என்பதை போல அது நமக்கு செய்திகளை சொல்லித் தருகிறது. நாம் வந்து கடவுளை பற்றியும் வழிபாட்டை பற்றியும் இறை அனுபவத்தை பற்றியும் குறுகிய எண்ணங்கள், பார்வைகள் உடையவர்களாக இருக்கிறோம். சட்டங்கள், சடங்குகள், சம்பிரதாயங்கள், ஐதீகங்கள், மரபுகள் இவைகளுக்கு கட்டுப்பட்டு இதுதான் நமக்கு இறை அனுபவத்தை தர வேண்டும் என்று நினைக்கிறோம். கடவுள் அப்படிங்கிற வார்த்தை என்ன? கடந்து உள்ளே இருக்கிறவர். நாம் நினைக்கிற அத்தனையும் அவர் கடந்தவர். அவர் பல வழிகளிலே பற்பல முறைகளிலே மேலான இறை அனுபவத்தை நமக்கு தரவல்லவர். கடவுள் மிக பெரியவர், அதனை நாம் உணர்தல் வேண்டும். கடவுளை நாம் சிறியவராக நம்முடைய இதயத்திலே எண்ணத்திலே நாம் ஆக்கிவிட்டு விடக் கூடாது. ஆகவேதான் அவர் அழகான இரண்டு பழைய ஏற்பாட்டு மேற்கோள்களை காட்டுகிறார். முதலாவதான மேற்கோளானது 1 அரசர்கள் 17ஆம் அதிகாரம் 1 முதல் 16 முடிய உள்ள வசனங்களிலே நாம் பார்க்கிற ஒன்று.
எலியா காலத்தில் 3.5 ஆண்டுகள் வானம் பொய்த்தது, நாடெங்கும் பஞ்சம் உண்டானது. அந்த நாட்டில் நிறைய கைம்பெண்கள் இருந்தார்கள். இப்ப நான் இருக்கிற இந்த கிராமத்து பங்கில் கூட பாதிக்கு பாதி கைம்பெண்கள் தான் இருக்கிறார்கள். அவர்கள் தான் குடும்பங்களை எல்லாம் நடத்துகிறார்கள். அவருடைய நிலையை பார்க்கிற பொழுதே நமக்கு பரிதாபமாக இருக்கிறது. குடிகளினால் மற்றும் பல்வேறு பாவங்களினால் தங்கள் கணவனை இழந்து குடும்பத்தின் பொறுப்பை கைம்பெண்கள் தான் மிகவும் சிரமப்பட்டு அவர்கள் அல்லாடி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பார்க்க பரிதாபமாக இருக்கிறது. நாம் என்ன செய்ய முடியும்? அரசு என்ன தான் செய்துவிட முடியும்? நாம் பரிதாபமாக இருக்கிறது, மிகவும் பரிதாபமாக இருக்கிறது. அப்படி அங்கே கைம்பெண்கள் இருந்தார்கள். எலியா ஒருவர் தான் அங்கு தப்பி பிழைத்திருக்கிறார். இறைவாக்கினர்கள் எல்லாம் கொண்டு போட்டு விட்டார்கள். எலியா போய் அங்கே என்ன செய்ய போய் விட போகிறார்? ஆனால் கடவுள் எலியாவை அங்குள்ள கைம்பெண்களுக்கு வாழ்வு தரும்படியாக அனுப்பவில்லை. மாறாக அண்டை நாடாகிய சாரிபாத்துக்கு அவர் அங்கே அனுப்பி வைக்கிறார். அவர் அங்கே சென்று அந்த கைம்பெண்ணுடைய வீட்டிலே தங்கி அவர் 3 மகத்தான காரியங்களை செய்கிறார் என்று பவுலோ கொயல்லோ அப்படிங்கிற ஒரு ஆசிரியர், வாய்ப்பு கிடைத்தால் அந்த நூலை நீங்கள் வாசித்து பாருங்கள். The fifth mountain அப்படிங்கிற ஒரு சிறிய நூல், நம்வாழ்வு இதழில் இந்த நூலானது தொடர்கதையாக வெளிவந்தது. ஐந்தாம் மலை என்கிற பெயரில் எலியாவுடைய வாழ்க்கை வரலாறு, கொஞ்சம் கற்பனை, கொஞ்சம் காதல், கொஞ்சம் போர், இவையெல்லாம் சேர்ந்த ஒரு அற்புதமான புதினமாக அதனை அவர் ஆக்கியிருப்பார். அதுல பல வரலாற்று தகவல்களையும் உள்வாங்கி நமக்கு 1 அரசர்கள் 17 முதல் 2 அரசர்கள் 1ஆம் அதிகாரம் முடியுள்ள பகுதிகளில் தான், அதுலேயும் 1-2 அதிகாரங்கள் விடுத்து நமக்கு எலியாவுடைய வரலாறு சொல்லப்படுகிறது. சில தரவுகள் தான். ஆனால் அதை வைத்துக்கொண்டு ஒரு அழகான ஒரு நாவல் அருமையாக படைத்திருப்பார் Paulo Coelho. The fifth mountain சின்ன பேப்பர் பேக் புத்தகம் தான், அருமையாக இருக்கும், வாசித்து பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். எடுத்தால் உங்களால் அது நிறுத்தவே முடியாது, அவ்வளவு அழகான புத்தகம். அவர் சொல்லுவார், 3 முக்கியமான மகத்தான இறைவாக்கு பணிகளை எலியா அங்கே செய்தார். ஒன்று என்ன, அங்கு அந்த மக்களுக்கு பஞ்சம் போக்கினார், சமூக பணி செய்தார். பஞ்சம், கொடுமையான பஞ்சம், அந்த பெண்மணியினுடைய வீட்டில் புதுமையை செய்து அவர்களுக்கு பஞ்சத்தை போக்கினார். 2, அந்த அவருடைய மகன் சாக கிடக்கிறார், உயிர் பிச்சை கொடுக்கிறார். மருத்துவ பணி, மகத்தான மருத்துவ பணியை அவர் ஆற்றினார். மூன்றாவது, அது இங்கே பதிவு செய்யப்படவில்லை, மற்ற தரவுகளில் இருந்து எடுத்து பவுலோ கொயலோ சொல்லுகிறார், அவர்களுக்கு எழுத்துப்பணி, கல்விப்பணி அதனை அவர் ஆற்றினார். முதல் முறையாக அப்பொழுதுதான் அந்த எழுத்துக்கள் எல்லாம் வருகின்றன. அவர்கள் கற்று அவர்கள் வணிகத்திலே சொந்த காலில் நின்று பொருளாதாரத்தில் முன்னேறி அடிமைத்தனத்தில் விடுதலை பெறும்படியான மகத்தான பணியை, இறைவாக்கு பணியை அவர் அங்கே ஆற்றினார் என்று அந்த சாரிபாத் நகரத்தை குறித்து சொல்லுகிறார்கள். சாரிபாத்தில் அவர் மேயராக கூட ஆகிவிடுவார். அப்பொழுதுதான் காகம் வந்து அவரை கரைத்து மீண்டுமாக இஸ்ரேல் நாட்டுக்கு இழுத்து கொண்டு வந்துவிடும் என்பதை சுவையாக அவர் சொல்லி இருப்பார். நான் இதை உங்களுக்கு குறிப்பிடுகிறேன், அந்த புத்தகத்தை நீங்கள் வாசியுங்கள். ஆக அந்த பணியை இங்கே மேற்கோள் காட்டுகிறார். இதில் அவர் சொல்ல வருகிற செய்தி என்ன?
கடவுள் கடந்து உள்ளே இருக்கிறவர், கடவுள் எல்லை இல்லாதவர், கடவுள் பரந்து விரிந்தவர், கடவுள் இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல, இந்த ஊருக்கு மட்டுமல்ல, நமக்கு மட்டுமல்ல, அவர் எல்லாருக்குமானவர். இந்த கருத்தினை நாம் உள்வாங்குதல் வேண்டும். அப்படியானால் தான் பறந்து விரிந்த இந்த உலகம் எல்லாம் விண்ணகத்தந்தை நம்முடைய கடவுள், நாம் எல்லாரும் பிள்ளைகள் அப்படிங்கிற அந்த எண்ணம் நமக்கு வரும். இங்கே சாதிகளால், மதத்தால், இனத்தால், நிறத்தால், பணத்தால், இன்னும் பல்வேறு பிரிவினை வாதங்களால் நாம் இங்கே வந்து பிரிந்து பிரிந்து போய் கிடக்கிறோம். ஒரே கடவுளுடைய பிள்ளைகள் அப்படிங்கிற சிந்தனையே இங்கு உண்டாகவில்லை. அது உண்டானால்தான் இந்த உலகம் உருப்படும். ஆகவே இயேசு எல்லாருக்குமானவர் என்கிற செய்தியினை பழைய ஏற்பாட்டை மேற்கோள் காட்டி கடவுள் இவ்வாறு அங்கே சாரிபாத்தில் உள்ள கைமனுக்கு உதவவில்லையா, சாரிபாத்து மக்களுக்கு உதவவில்லையா என்பதனை அவர் இங்கே காட்டுகிறார். மிக அருமையான ஒரு எடுத்துக்காட்டு, பதில் சொல்ல முடியாத அவர்கள் வாயை அடைத்து விடுகிற ஒரு எடுத்துக்காட்டு. இரண்டாவதாக நாம் இங்கே பார்க்கிற எடுத்துக்காட்டு 2 அரசர்கள் 5ஆம் அதிகாரம் 1 முதல் 14 முடிய உள்ள இறை வார்த்தைகள். அது என்ன? எலியாவினுடைய வாரிசு சீடர் எலிசா அவர் ஆற்றிய மகத்தான ஒரு புதுமை. சிரியா நாட்டிலே நாமான் என்று ஒரு படைவீரர் இருக்கிறான். அவன் போர்களிலே மாபெரும் வெற்றி, பழைய தளபதி. ஆனால் வீட்டுக்கு வந்தாலும் தன்னுடைய சட்டையை கழட்டினாலும் உள்ளுக்குள்ளே அவன் வந்து ஒரு தொழுநோயால் பீடிக்கப்பட்டு அழுகிறான். அவனுடைய மனைவி கண்ணீர் வடிக்கிறாள். அவன் வீட்டிற்கு அடிமையாய் வந்திருக்கிற ஒரு வேலைக்கார பெண்மணி, ஒரு சிறுமி, அவள் சொல்லுகிறாள், ஏனம்மா நீ அழுகிறாய் என்று. அவர் மிக அழகாக சொல்லி அவரிடத்திலே, நீங்கள் எங்கள் நாட்டுக்கு போனால் அங்கே உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்று சொல்லுகிறார். அந்த வார்த்தையை கேட்டுவிட்டு வேறு மருத்துவமே இல்லாமல் அவர் வந்து இந்த இஸ்ரேல் நாட்டுக்கு வருகிறார். அரசனை பார்த்து பரிசுகள் கொடுத்து ஓலையை நீட்டி என்னை குணமாக்குங்கள் என்கிறார். அரசனோ சட்டையை கிழித்துக் கொள்கிறான். என்னோடு சண்டை போடுவதற்கு இது என்ன ஒரு புது யுக்தியா என்று சொல்லி அவன் கேட்கிறான். நீ ஏன் ஐயா கலங்குகிறாய்? அரசர்களுக்கெல்லாம் இறைவாக்கினராக, தலைவர்களுக்கெல்லாம் இறைவாக்கினராக, குருக்களுக்கெல்லாம் இறைவாக்கினராக, மக்களுக்கெல்லாம் இறைவாக்கினராக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறவர் இறைவாக்கினர் தானே, என்னிடத்தில் அனுப்பு, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று எலிசா சொல்லுகிறார். அவனை பார்க்காமலேயே போய் யோர்தான் ஆற்றில் குளித்து சுகம் பெறு என்று சொல்லுகிறார். அவனுக்கு பெரிய வருத்தம். பணியாளர்கள் கட்டாயப்படுத்துகிறார்கள், குளிக்கிறார், நலம் பெறுகிறார். நமக்கு அந்த நிகழ்ச்சி தெரியும். அவன் கடவுளை ஏற்றுக்கொள்கிறான். யாவேதான் கடவுள், இந்த இஸ்ரேல் மக்கள் வணங்குகிறவர்தான் உண்மை கடவுள் என்று அவன் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்கிறான். அவன், நான் என் நாட்டுக்கு போகிற பொழுது என் தெய்வங்களை வணங்க வேண்டியிருக்கும், அரசர் வணங்குகிற பொழுது நான் தலை சாய்க்க வேண்டியிருக்கும், அதுக்கு எனக்கு உத்தரவு கொடுங்கள். சரி சரி போ, ஆனா உள்ளத்துல உண்மை கடவுளை வழிபட, இவர் தான் உண்மை கடவுள், இந்த நாட்டிலிருந்து மண்ணை கூட அவன் அள்ளிக்கொண்டு போகிறான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படி வியந்து அவன் உண்மை கடவுள் யார் என்று அவன் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்கிறான். தன்னுடைய பணி நிமித்தமாக அவன் பிற தெய்வங்களை அவன் சகித்துக் கொள்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். இங்கே அந்த எடுத்துக்காட்டை சொல்கிறார். இவ்வாறு இஸ்ரேலில் தொழுநோயாளர்கள் பலர் இருந்தாலும் கூட பிற நாட்டு ஒரு தொழுநோயாளியைத்தானே ஆண்டவர் இறைவாக்கினர் எலிசா வாயிலாக குணமாக்கினார். கடவுள் எப்படிப்பட்டவர் என்று உங்களுக்கு தெரிகிறதா? அப்படிப்பட்ட கடவுள் இன்று நம்மிடையே வந்துள்ளார். இந்த இறை வாக்கில் வந்துள்ளார். நாம நேற்றைக்கு வாசிக்க கேட்ட அந்த யூபிலி ஆண்டினுடைய வாசகம், அருள் தரும் ஆண்டினுடைய வாசகம், ஏழைகளுக்கு நற்செய்தி, பார்வையற்றோருக்கு பார்வை, சிறைப்பட்டோருக்கு விடுதலை, ஒடுக்கப்பட்டோருக்கு விடுதலை வாழ்வு, இதனை அவர் பறைசாற்றுகிறார். அருள் தரும் ஆண்டு. இப்போ நம்முடைய கண்களை திறந்து உலகினை பார்ப்போம், விழிகளை திறந்து உலகினை பார்ப்போம், ஆவியின் வழி நடப்போம் என்று ஒரு பாடலிலே நான் எழுதியிருப்பேன். நாம் குறுகிய கண்ணோட்டத்தோடே உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம், குறுகிய பார்வையோடே நாம் இருக்கிறோம். என்றைக்குத்தான் நம்முடைய இதயம் விரியும், என்றைக்குத்தான் நம்முடைய கண்கள் விரியும். அதைத்தான் இந்த பகுதி மிக அழகாக நமக்கு எடுத்து சொல்லி தருகிறது. இது நமக்கு சொல்ல வருகிற அருமையான படிப்பினை என்னவென்றால், இயேசுவை நாம் அவர் வெளிப்படுத்துகிற கண்ணோட்டத்திலே நாம் காணுதல் வேண்டும். அது மிகவும் முக்கியமானது. அந்த இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்து அவருடைய வழிகளை நாம் பின்பற்றுதல் வேண்டும். கடவுள் பெரியவர் அப்படிங்கிற ஒரு மகத்தான செய்தி நமக்கு சொல்லப்படுகிறது. அதற்கு உச்சமாக இன்றைய இரண்டாம் வாசகம் அமைகிறது. இந்த இரண்டாம் வாசகம் நமக்கு சொல்லுகிற செய்தி என்ன? அன்புதான் வாழ்க்கை. இறுதியாக பவுலடியார் சொல்வார் பாருங்கள், நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு மூன்றும் உள்ளது. ஆனால் அன்புதான் முதன்மையானது. அன்புதான் வாழ்க்கை. வம்பே வாழ்க்கை என்று இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அன்புதான் வாழ்க்கை. அந்த பகுதியை வாசிக்கிற பொழுது ஒரு எனக்கு சொல்லிக் கொடுத்தார், அன்பு பொறுமை உள்ளது, அன்பு சீற்றம் கொள்ளாது. அதுல அன்புங்கிற வார்த்தையை எடுத்துட்டு நம்ம பேரை போட்டு வாசித்து பாருங்க, அல்லது உங்க பேரை போட்டு வாசித்து பாருங்க. ஜோமிக்ஸ் அன்புள்ளவன், ஜோமிக்ஸ் பொறுமை உள்ளவன், ஜோமிக்ஸ் சீற்றம் கொள்ளாதவன், ஜோமிக்ஸ் பொறாமைப்படாதவன். அதில் பண்பு நம்மிடத்தில் இருக்கிறதா என்று நினைத்து பார்ப்போம். அதுதான் அந்த இறையாட்சியின் பண்பு. அந்த பண்பில் நாம் வளர்கிற பொழுது குறுகிய கண்ணோட்டம் நம்மில் குறைந்துவிடும், பறந்து விரிந்த கண்ணோட்டம் நமக்கு வரும். எதிர்ப்புகள் நமக்கு வரும், வந்துதான் ஆக வேண்டும். ஆனால் அந்த எதிர்ப்புகளை எதிர்கொள்ளுகிற பண்பு நம்மிடத்திலே இருத்தல் வேண்டும். அதைத்தான் பவுலடியார் மிக அழகாக நமக்கு எடுத்து சொல்லித் தருகிறார். என்ன எடுத்து சொல்லித் தருகிறார்? நாம் ஆண்டவருக்காக உழைக்கிறோம். நம்முடைய திருப்பணியிலே பலவிதமான கடினமான சூழல்கள் வருகின்றன. இந்த வார்த்தையோடு நான் முடிக்க ஆசைப்படுகிறேன். 2 கொரிந்தியர் 6:4, அனைத்து சூழ்நிலைகளிலும் நாங்கள் கடவுளின் பணியாளர்கள் என்பதை எங்கள் நடத்தையால் காட்டுகிறோம். வேதனை, இடர், நெருக்கடி ஆகியவற்றை மிகுந்த மன உறுதியோடு தாங்கி வருகிறோம். நாங்கள் அடிக்கப்பட்டோம், சிறையில் அடைக்கப்பட்டோம், குழப்பங்களில் சிக்கினோம், பாடுபட்டு உழைத்தோம், கண் விழித்திருந்தோம், பட்டினி கிடந்தோம். தூய்மை, அறிவு, பொறுமை, நன்மை, தூய ஆவியின் கொடைகள், வெளிவேடமற்ற அன்பு ஆகியவற்றை கொண்டிருக்கிறோம். உண்மையையே பேசி வருகிறோம். கடவுளின் வல்லமையை பெற்றிருக்கிறோம். நேர்மையே எங்கள் படைக்கலம்.
அதை வலக்கையிலும் இடக்கையிலும் நாங்கள் தாங்கியுள்ளோம். போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தோற்றலும் எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல. புகழுவார் புகழலும் இகழுவார் இகழலும் எங்களுக்கு பாதிப்பில்லை. ஏமாற்றுவோர் என அவர்களுக்கு தோன்றினாலும் நாங்கள் உண்மையான பணியாளர்களே. ஆண்டவர் இயேசு இதைத்தான் ஒரு உண்மை பணியாளராக அவர் அன்றைக்கு எண்பித்தார். சொந்த மக்கள் என்பதற்காக அவர் பேசுவை பண்ணிக்கொண்டு அவர் அங்கே இருக்கவில்லை. அவர் ஒரு விழிப்புணர்வு அடைந்த ஒரு பெரிய நிலையில் இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வு நமக்கு தேவை. இன்றைய இறை வார்த்தையின் படிப்பினை நமக்கு அதை தரட்டும். அதை நாம் பெற்றுக்கொண்டு புது வாழ்வு காண்போம். ஆமென்.